வணக்கம். இது இன்று நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. tamil பொது வேட்பாளர் பிரச்சார பணி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொலிகண்டியிலிருந்து ஆரம்பமானது.
tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளராகிய tamil பொது வேட்பாளரின் பிரச்சார பணிகள் இப்பொழுது பொலிகண்டியிலிருந்து ஆரம்பமாகின்றன. பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையிலும் ஒவ்வொரு கிராமமாக இந்த பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்படும். இது அதாவது tamil பொது வேட்பாளர் என்ற விடயம் tamil மக்களை ஒன்று திரட்டுவதை பிரதான நோக்கமாக கொண்டது. சிதறிக்கிடக்கும் tamil மக்களை ஒன்று திரட்டுவது என்ற அடிப்படையில் tamil மக்கள் ஒரு தேசமாக திரள்வது, ஒரு தேசமாக திரள்வது என்பது ஒரு மக்கள் கூட்டம் தாங்களே தங்களை திரட்டிக்கொள்வது, தாங்களே தங்களுக்காக பிரச்சாரம் செய்வது. அந்த அடிப்படையில் எமக்காக நாம், நமக்காக நாம் என்ற அடிப்படையில் நாமே நமக்கு பிரச்சாரம் செய்கிறோம்.
நமக்காக நாம்.
எமது மக்களே தங்களுக்கான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. எமது பொது வேட்பாளர் பாவண்ணா அரியநேத்திரன் வேறொரு கட்சி பாரம்பரியத்தில் வந்தவர். அதே நேரம் tamil தேசிய பொதுக்கட்டமைப்புகள் இருக்கும் ஏழு கட்சிகள் தவிர அவற்றோடு இணைந்திருக்கும் tamil மக்கள் பொதுச்சபை என்கின்ற மக்கள் அமைப்பு, இவற்றினுடைய ஒரு பொது பிரதிநிதியாகத்தான், பொது வேட்பாளராகத்தான் அவர் முன்னிறுத்தப்படுகிறார். அவர் ஒரு வேறு கட்சி பாரம்பரியத்தில் வந்தவர். அவர் அந்த கட்சியின் பிரதிநிதியாக போட்டியிடவில்லை. அதேபோல ஏழு கட்சிகள் இந்த கட்டமைப்புக்குள் உண்டு. அந்த கட்சிகளின் பிரதிநிதியாக அவர் போட்டியிடவில்லை. அவர் tamil பொது நிலைப்பாட்டின் பிரதிநிதியாக போட்டியிடுகிறார். எனவே அந்த tamil பொது நிலைப்பாட்டை முன்வைத்து tamil மக்களை திரட்டுவதுதான் எமது நோக்கம். இந்த அடிப்படையில் மக்கள் தங்களுக்கு தாங்களே பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் மூலம் ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இந்த பிரச்சார பணிகளை அவரவர் தங்களுக்கு ஏற்றாற்போல வெவ்வேறு இடங்களில் தங்கள் தங்கள் கொள்ளளவுக்கு ஏற்ப முன்னெடுக்கலாம். இந்த பிரச்சார பணிகளை நாங்கள் பரவலாக முன்னெடுக்க விரும்புகிறோம். இதை பொதுக்கட்டமைப்பை பார்த்து கொண்டிருக்காமல் மக்கள் தங்கள் தங்கள் கிராமங்களில் தங்கள் தங்கள் அமைப்புகளுக்கூடாக இயல்பாக அதை செய்யலாம். அதற்கு வேண்டிய மூல ஆவணங்களை அவர்கள் tamil பொது கட்டமைப்பிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் எந்த வகையான சுலோகங்கள் முன்வைக்கப்பட வேண்டும், என்னென்ன விடயங்கள் கூறப்பட வேண்டும் என்பவற்றில் ஒரு ஒருங்கிணைவு இருக்க வேண்டும். சமூகங்களுக்கிடையில் முரண்பாடுகளை தூண்டக்கூடிய கருத்துக்கள், சமூகங்களுக்கிடையில் வேற்றுமைகளை வளர்க்கக்கூடிய கருத்துக்களை பொது வேட்பாளரின் பேரில் முன்வைப்பதை நாங்கள் விரும்பவில்லை. பால் அசமத்துவம், ஏனைய சமூக அசமத்துவங்கள் மற்றும் பிற்போக்கான கருத்துக்கள் பொது வேட்பாளரின் பெயரால் முன்வைக்கப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை என்பதனால் பிரச்சாரத்துக்கு வேண்டிய மூல ஆவணங்களை தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும்படி பிரச்சாரத்தை நீங்களே முடி முன்னெடுங்கள், நீங்களே முடிவெடுங்கள். இது நாங்கள் எங்களுக்காக செய்யும் பிரச்சாரம். இதில் நாங்கள் நீங்கள் என்ற வேறுபாடு கிடையாது. இப்பொழுது பொலிகண்டியிலிருந்து இந்த பிரச்சார பணிகள் ஆரம்பமாகின்றன.
வணக்கம். உண்மையில் அந்த எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேண்டுகோளுக்கிணங்க, அவர்களின் ஆதரவுக்கிணங்க நான் tamil பொது வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். எமது அந்த பிரச்சார பணி என்பது முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டோம். அதன் தொடக்கத்தின் அடுத்த நிகழ்வாக இன்று தொடக்கம் பொலிகண்டியில் இருந்து பொத்துவில் வரையிலான ஒரு பிரச்சார பணியை நமக்காக நாம் என்கின்ற அந்த கரு கருப்பொருளை முன்வைத்து அந்த பிரச்சார பணி இன்று ஆரம்பிக்கப்படுகின்றது. உண்மையிலே இதிலே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த tamil பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் எனக்கான தேர்தல் பிரச்சாரம் அல்ல. ஏனைய பிரதான வேட்பாளர்கள் தங்களை முன்னிலைப்படுத்தி, தங்கள் பெயர்களை முன்னிலைப்படுத்தி, தான் ஆட்சிக்கு வந்தால், தான் ஜனாதிபதியாக வந்தால் அதனை செய்வோம், இதனை செய்வோம் என்ற விடயங்களை கூறுகின்றார்கள். நாங்கள் அவ்வாறு அல்ல. நாங்கள் கூறுகின்ற விடயம், இந்த நான் ஒரு அடையாளமாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். அந்த அடையாளம் என்பது tamil தேசியத்தின் அடையாளமாகத்தான் இந்த தேர்தலிலே நாங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அந்த அடையாள சின்னமாக சங்கு சின்னம் அதிலே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் வாக்களிக்க வேண்டியது என்னவென்றால், நாங்கள் நாங்களாக இருக்கின்றோமா, அல்லது தமிழர்கள் தமிழர்களாக ஒன்றிணைகின்றோமா, அல்லது கடந்த காலத்தில் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்திற்கு பிற்பட்ட காலத்தில் இந்த பதினைந்து வருடங்களும் நாங்கள் எவ்வாறாக எங்களை சிதைத்திருக்கின்றார்கள். சிங்கள தே தேசியவாதம் tamil தேசியவாதத்தை சிதைப்பதற்காக பல்வேறுபட்ட முனைப்புகளை காட்டியிருக்கின்றார்கள். இங்கு மக்கள் tamil தேசியம் என்கின்ற அந்த விடயம் சிதறி கிடக்கின்றது. அதை நாங்கள் ஒன்றுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த இதை இந்த தேர்தலையும் நாங்கள் ஒரு விதமான ஜனநாயக ரீதியான ஒரு போராட்ட வடிவங்களில் ஒன்றாக பார்க்கின்றோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் பொத்துவிலே இருந்து இதே பொலிகண்டியில் தான் ஒரு பேரெழுச்சியை நாங்கள் நிறைவு செய்திருந்தோம். அதன் தொடக்கத்தில் மாக அல்லது அதன் அடுத்த கட்டமாக நாங்கள் அந்த எங்கு முடித்தோம், அந்த பொலிகண்டியில் அந்த போராட்டம் முடிந்தாலும் கூட இப்பொழுது பொலிகண்டியில் இருந்து பொத்துவிலை நோக்கி இந்த பொது வேட்பாளர் பிரச்சார பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட நீங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த மனப்பாங்கு இருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இதில் வாக்களிக்க வேண்டும், எல்லோரும் திரண்டு வாக்களிப்பதற்காக நீங்கள் இந்த பிரச்சார பணியை மேற்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நாங்கள் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்ற அந்த செய்தி என்பது வடகிழக்கு மக்கள் இன்னும் உறுதியாக இருக்கின்றார்கள், எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு தேவையாக இருக்கின்றது என்பதை ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற அந்த ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய பாரத தேசத்துக்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு செய்தியாக இது அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே எல்லோரும் இணைந்து இந்த வெற்றி பாதையில் நாங்கள் முன்னெடுப்போம்.
மக்கள் போராட்ட முன்னணியினர் இன்று கட்சியின் வேட்பாளரான ருபான் பொபேகோவை ஆதரித்து வவுனியா நகரில் துண்டு பிரசுரம் விநியோகிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தனர். மக்கள் போராட்ட அமைப்பினருடன் மார்க்சிச லெனினிச கட்சியினரும் குறித்த பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொருளாதார நெருக்கடி மிக மோசமாக நிலை வரக்கூடிய இந்த சூழலில், அதாவது நாங்கள் தொடர்ச்சியாக வீதியில் நின்று மக்களுக்காக குரல் கொடுத்த தரப்பெனும் அடிப்படையில் முன்னிலை சோசலிச கட்சி, புதிய ஜனநாயக மார்க்சிச கட்சி, சோசலிச மக்கள் மன்றம் அறகலையில் நின்று இருபதுக்கு மேற்பட்ட பொது அமைப்புகள் இணைந்து மக்கள் போராட்ட முன்னணி எனும் ஒரு முன்னணியை உருவாக்கி இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய அபேட்சகராக தோழர் நுவான் போபகே அவர்களை நிறுத்தியுள்ளோம். அதாவது அனுர, சஜித், ரணில் இவர்கள் எந்த இடத்திலும் இந்த நாட்டினுடைய இறைமை, இந்த நாட்டினுடைய தேசிய இன பிரச்சனை, தேசிய பொருளாதாரம் இவை பற்றி வாய் திறக்காமல் இருந்து வருவதை மக்களாகிய இலங்கை மக்களாகிய நீங்கள் கண்டு வருகிறீர்கள். ஆகவேதான் ஆள் மாற்றத்துக்கு பதிலாக, அதாவது மஹிந்த ராஜபக்ச பிழை என்று ரணில மைத்திரியை தெரிவு செய்தோம், மைத்திரி பிழை என்று கோட்டாவை தெரிவு செய்தோம், கோட்டபாய பிழை என்று பின்பு ரணில் அனுர சஜித்தா சஜித்துக்கு தெரிவு செய்ய நிற்கிறோம். ஆகவே நாங்கள் சொல்கிறோம், ஆள் மாற்றத்துக்கு அப்பால் இந்த நாட்டினுடைய கொள்கை மாற்றம் மாற்றம் உருவாக்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு திறந்த பொருளாதார கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும். தேசிய இனங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். ஆகவே இந்த நாட்டினுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு கொள்கை அடிப்படையில், அதாவது வாக்கு சேகரிப்பதற்காக மட்டுமல்ல, தேர்தலுக்காக மட்டுமல்ல, தேர்தல் அரசியலுக்கு அப்பால் சிங்கள, tamil, முஸ்லிம், மலைய மக்கள் ஒன்றிணைந்து இந்த மக்கள் போராட்ட முன்னணியை உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சம்பந்தமான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரலாற்றில் பதியப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளருமான சட்டத்தரணி அருண் கேமச்சந்திர தெரிவித்தார்.
இன்றைய தினம் ஒரு மிகவும் முக்கியமான உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த சுமார் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. அதாவது நமக்கு தெரியும், நிதி போதாமை, நிதி ஒதுக்கீடு சரியாக வழங்கப்படாமை என்ற காரணத்தினால் இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. இதன் பின்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு முழு மனதுடன் செயற்பட்டிருந்தமை பல்வேறு தரப்பட்ட பேசுபொருளாக அந்த காலப்பகுதியில் விளங்கியது. ஆகவே இதற்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியும் ஏனைய மூன்று அமைப்புகளும் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ஒரு மனுவினை சமர்ப்பித்திருந்தது. குறிப்பாக அடிப்படை உரிமை மீறல் மனுவாக அந்த மரு மனு இருந்தது. அதற்கான தீர்ப்பானது இன்று வெளிவந்திருக்கின்றது. இதன் பிரகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட தேர்தல் ஆணைக்குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்த அதிகாரி அதிகாரிகள் உட்பட பலர் தமது கடமைகளை தவறியிருக்கின்றார்கள் என்கின்ற தீர்ப்பு தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. அதாவது நமக்கு தெரியும், இலங்கை அரசியல் அமைப்பின் முப்பத்தி மூன்றாவது சரத்தின் டி அம்சத்தின் பிரகாரம் ஜனாதிபதி என்று சொல்லப்படும் நபர் இலங்கையில் நீதியும் நியாயமான தேர்தலை நடாத்துவதற்கான தனது ஆலோசனையினையும் தனது அந்த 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 அதிகாரத்தை அதற்கு ஏற்ப பாதுகாக்க வேண்டும் என்ற விடயம் இலங்கை அரசியல் அமைப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது இவ்வாறு இருக்க ஜனாதிபதி அவர்கள் இந்த நிதி அமைச்சராக கடமை புரிந்த அந்த காலப்பகுதியில், குறிப்பாக தற்போதும் நிதி அமைச்சர் என்ற அடிப்படையில் அவர் அந்த காலப்பகுதியில், அந்த தேர்தல் காலப்பகுதியில் அதற்கான சரியான நிதியினை ஒதுக்கீடு செய்யாமல் இவ்வாறு அவர் தமது கடமையிலிருந்து விலகி இருப்பதனை உச்சநீதிமன்றம் தற்பொழுது ஒரு ஒரு குற்றமாக அறிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே ஜனாதிபதிக்கு எதிராக குற்ற பிரேரணை ஒன்று கூட பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கக்கூடிய, அதாவது இம்பீச்மெண்ட் மோஷன் என்று நாங்கள் கூறுவோம், குற்ற பிரேரணை ஒன்றை கூட பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் தற்பொழுது காணப்படுகின்றது. ஆகவே அதாவது இலங்கை அரசியல் அமைப்பை மீறிய ஒரு ஜனாதிபதியாக இந்த ஜனாதிபதி வரலாற்றில் இடம்பெறுகின்றார். இன்றைய காலப்பகுதியிலே ஒரு பாரிய அரசியல் நெருக்கடி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நமக்கு தெரியும், நேற்றைய தினம் கூட இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் அதுபோன்று ஸ்ரீலங்கா முக்கிய ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸிலிருந்தும் கட்சி தாவல்களை மேற்கொண்ட இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இராஜாங்க அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்று இந்த தேர்தல் காலங்களில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஹரீன் பெர்னாண்டோ, அதுபோன்று மனுஷ நாணயக்கார போன்று நீதிமன்ற தீர்ப்பினால் தமது பாராளுமன்ற அங்கத்துவத்தை இழந்த அந்த உறுப்பினர்களுக்கு கூட ஆலோசகர் பதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு எரிபொருள், வாகன வசதி போன்ற பல்வேறு தரப்பட்ட வரப்பிரசாதங்களை உள்ளி உள்ளடக்கிய, சம்பளங்களை உள்ளடக்கிய, வாகன வசதிகள் உள்ளடக்கிய பல்வேறு தரப்பட்ட வரப்பிரசாதங்களை உள்ள உள்ளடக்கிய ப பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த வேளையில் இந்த ஜனாதிபதி அவர்களது இந்த அதிகார வெறியானது நாட்டை பின்னோக்கி அழைத்துச் செல்கின்றது. நாங்கள் முன்பே கூறினோம், ஜனாதிபதி அவர்களது இந்த தீர்மானம் நிச்சயமாக நாட்டை முன்னோக்கி அழைத்துச் செல்ல போவதில்லை, நிச்சயமாக இது ஒரு நாட்டுக்கு பாதகமான முடிவினை கொண்டு வரும் என்று சொல்லி. ஆகவே அவர்கள்
மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மண்டூர் பிரதான வீதியை ஊடறுத்து முப்பத்தி ஐந்து காட்டு யானைகள் நேற்றைய தினம் மாலை கிராமங்களுக்கு உட்புகுவதற்கு வந்துள்ளன. இந்த விடயம் குறித்து அந்த பகுதி மக்கள் வெல்லாவெளியில் அமைந்துள்ள வனஜீவராசிகள் சுற்றுவட்டார காரியாலயத்துக்கு அறிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் பாவன அரியநேந்திரனுக்கு பூரண ஆதரவை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய tamil மக்களுடைய நீண்டகால அரசியல் அபிலாஷைகளான அவர்களுடைய இணைந்த வடகிழக்கிலே tamil மக்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான உள்ளக சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு அரசியல் தீர்வை வலியுறுத்தியும், tamil மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதற்கும் அதற்கான ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும், வலிந்து காணாமலாக்கப்பட்ட மக்களுக்கான நீதி விசாரணையும் இனிமேல் நிகழாமல் இருப்பதற்கான ஒரு கோரிக்கைகளையும் முன்வைத்தபடி தமிழர்களுடைய அரசியல் உரிமைகளை முன்னிறுத்தி tamil மக்களின் பொது வேட்பாளராக tamil பொது வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் அரியநேந்திரன் அவர்கள் இன்று என்னுடைய வீடு தேடி வருகை தந்திருக்கிறார். என்னோடு அவர் அருகிலே அமர்ந்திருக்கின்றார். அவர் தன்னுடைய எண்ணம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த tamil மக்களுடைய வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள், மலையகத்திலே வாழுகின்ற தமிழர்கள், வடக்கு கிழக்கு மலையகம் தவிர்ந்து இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளிலே வாழுகின்ற தமிழர்கள், புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்ற எங்களுடைய tamil உறவுகள் எல்லோருடைய வேணவாக்களையும் எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் வகையிலே மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் ஒரு சவால் மிகுந்த ஒரு தேர்தலிலே tamil மக்கள் சார்பாக அவருடைய உரிமை குரலாக அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதற்காக அவர் துணிந்து தன்னுடைய பயணத்திலே கொடுத்த அந்த அந்த பயணத்தினுடைய ஒரு ஒரு பிரச்சார நாட்களிலே அவர் என்னுடைய இல்லம் தேடி வருகை தந்த அவரை நான் வரவேற்கிறேன். ஏற்கனவே நான் பல தடவைகள் பல கூட்டங்களிலும் சரி பல நேர்முகங்களிலும் நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன், ஒரு tamil பொது வேட்பாளர் ஏன் இறக்கப்பட வேண்டும், அதற்கான காரணம் என்ன, நாங்கள் சர்வதேச விசாரணை முடிந்து விட்டதென்று எங்களிலேயே சில பேர் பொய்யான கருத்துக்களை விதைத்து அந்த சர்வதேச விசாரணையை மழுங்கடித்து ஒரு இனப்படுகொலையை மழுங்கடித்திருக்கிற காலகட்டத்தில் எங்கள் மக்களுக்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை தான் என்பதை வலியுறுத்தி அதற்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்ற ஒருவராகவும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாக்கள் அம்மாக்கள் இன்று காலமாகி இருக்கிறார்கள். இந்த தெருக்களிலே அவர்கள் போராடி போராடி அவருடைய பிள்ளைகளும் விடுதலை பெற்று வந்ததில்லை, அவர்களும் அந்த விடுதலையை அனுபவிக்க முடியவில்லை. ஆகவே அதுக்கு ஒரு நீதியான சர்வதேச விசாரணை வேண்டும். அந்த சர்வதேச விசாரணை தான் எங்களுடைய மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் என்ற அடிப்படையில் அந்த கோரிக்கையை முன்வைத்து சம்பந்தனையா அவர்கள் இறப்பதற்கு முதல் குறிப்பிட்டதாக வெளிவந்த செய்திகளின் அடிப்படையில் தமிழ் மக்கள் ஒஸ்லோ உடன்பாட்டின் ஒஸ்லோ கொம்யூனிகேட் அடிப்படையில் அவர்கள் சமஷ்டி அடிப்படையிலான இணைந்த வடகிழக்கில் அவர்களுடைய பூர்வீக மண்ணிலே அவர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பதற்கு ஏற்ற வகையில் ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த களத்திலே அண்ணன் அரியநேந்திரன் அவர்கள் இறங்கியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த தேர்தல், ஒரு பரிசோதனை களம்தான். இருந்தாலும் கூட என்னுடைய முழுமையான ஆதரவை நான் அவருக்கு தெரிவித்திருக்கிறேன். கட்சி ரீதியாக எங்களுடைய கட்சி எந்த முடிவுகளை எடுத்ததோ எடுக்கவில்லையோ அது வருங்காலத்தில் கட்சி எடுக்கிறதும் எடுக்காமல் விடுவதும், கட்சியை அது எவ்வளவு தூரம் காப்பாற்றப் போகிறது அல்லது கட்சியினுடைய நிலப்பாடுகள் எங்களை எவ்வளவு தூரம் தள்ளப்போகிறது என்பதை தமிழ் மக்கள் தீர்மானிப்பார்கள். ஆனால் தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான எண்ணங்களோடும் எங்களுடைய மக்களுக்கு நான் வேண்டுகோளை விடுக்கிறேன். நாங்கள் இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய செய்தியை உலகத்துக்கு சொல்ல வேண்டும், இலங்கைக்கும் சொல்ல வேண்டும். அதற்கான ஒரு தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதற்கான வேட்பாளராகத்தான் அண்ணன் அரியநேந்திரன் அவர்கள் இருக்கிறார். ஆகவே இது வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் இலங்கையின் ஏனைய பகுதிகளிலும் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழர்களுக்குமான மிகப்பெரிய ஒரு சவால் மிகுந்த நாங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துகின்ற ஒரு தேர்தல். அதற்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து இங்குள்ள தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமனச் சங்கிய முழங்கு என்று பாரதிதாசன் சொன்ன அந்த பாடல் வரிகளோடு எங்களுடைய அந்த சங்கு முழக்கத்தோடு நாங்கள் பயணத்தை தொடர வேண்டும் என்று எல்லோரையும் நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழில் அமைச்சர்களின் சம்மேளன ஊடக சந்திப்பு நேற்று தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
நாங்கள் இது சம்பந்தமாக இது இன்றைய பிரச்சனை அல்ல, கடந்த முப்பது ஆண்டுகளாக நீடித்த பிரச்சனையாக காணப்படுகிறது. அந்த வகையிலே நாங்கள் இதை பல மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக இதை இங்கே இருந்த ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அந்த வகையிலே தற்சமயம் கடந்த ஆண்டுகள் எமது பிரச்சனைகள் அதிகமாக காணப்பட்டது. அதனை நாங்கள் எமது போராட்டங்களூடாகவும் சந்திப்புகளூடாகவும் நாங்கள் ஜனாதிபதிக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறோம், கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையிலே எங்களுக்கு இதில் இருந்தொரு முன்னேற்றகரமான ஒரு செயல்பாடு தெரிகிறது கடந்த காலங்களில் எல்லாரும் அறிந்த விடயம். இப்போது இந்திய அரசாங்கத்தின் தமிழ்நாடு அரசாங்கம் எமது மீனவர்களின் பிரச்சனையை கருத்தில் கொண்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இது சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களும் கதைத்ததாக கதைப்பதாகவும் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். அதன் பிற்பாடுதான் இது போன்ற செய்திகள் எங்களுக்கு வெளியே வருகின்றது. அதிலே எங்களுக்கு ஒரு படி முன்னேற்றம் கண்டதாக நாங்கள் கருதுகிறோம். இப்போ இதில் வந்து எங்கண்ட மீனவர்களுக்கு தெளிவாக தெரியும் கடந்த காலத்தில் மீனவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனை என்னன்றது. மீனவர்கள் மட்டுமில்லை, இங்கே இருக்கிற பொதுமக்களும் எதிர்கொண்ட பிரச்சனை பொருளாதாரம். பொருளாதார வீழ்ச்சியில் இருந்த நாட்டை ஓரளவுக்கு மீட்டு இன்றைக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்தது தற்போது இருக்கிற ஜனாதிபதி அவர்கள். அந்த அடிப்படையில் மீனவர்கள் கூடுதலாக கதைப்பது இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு ஒரு தகுதியுடைய ஆள் என்று சொன்னால் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் என்றுதான் நமது பெரும்பாலான மீனவர்களின் கருத்தாக இருக்கின்றது.
இத்துடன் இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.